தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அணில்களுக்கு தெரியாது அசுரனின் வரலாறு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அணில்களுக்கு தெரியாது அசுரனின் வரலாறு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இந்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் உருவானது பாலியல் பிரச்சனையினால் உருவானது. திமுக ஒரு கட்சி உருவானதே பாலியல் கட்சி தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மணியம்மையினால் ஏற்பட்ட ஒரு பாலியல் பிரச்சனை. தந்தை பெரியார் மற்றும் மணியம்மை தகாத உறவு, வயதுக்கு மீறிய திருமணம், இந்த காரணங்களால் பிரச்சனை ஏற்பட்டு திமுக உருவானது. திமுக உருவானது ஒரு பாலியல் பிரச்சனை. அதே போன்று அதிமுக உருவானதும் பாலியல் பிரச்சனை தான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் நடிகை லதா மேலே ஒரு பிரச்சனை, ஒரு தீராத மோகம். இந்த போட்டியில் தான் வந்து கருணாநிதிக்கு எம்ஜிஆருக்கும் பிரச்சனை வருது. எம்ஜிஆர் வந்து புதுசாக அதிமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து வர்றாரு. ஆக அது அதிமுகங்கிற ஒரு கட்சியும் பாலியல் பிரச்சனையில் உருவான கட்சி தான். மதிமுக அது வந்து பதவி போட்டி, வாரிசு அரசியல்னு சொல்லி நாகரிகமாக சொல்கிறாங்க, பதவி போட்டியில் உருவான கட்சி. ஆக இன்னைக்கு திமுக, அதிமுக, மதிமுக போன்ற திராவிட கட்சிகள்லாம் பதவி போட்டி, பாலியல் பிரச்சனையில் உருவான கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சி விடுதலை புலிகளுடைய மரணத்தின் மேல் உருவான கட்சி. எண்ணற்ற தமிழ் மக்கள், 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். அவங்களுடைய சமாதி மேலே உருவான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை மையமாக வச்சு இன்றைக்கி நடைபோட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ் மொழியை காப்போம், தமிழினத்தை காப்போம், தமிழ்நாட்டை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று கூறி இன்னைக்கு தமிழர்களுடைய உரிமைக்காக, தமிழர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்காக இன்னைக்கு சீமான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி படிப்படியாக வாக்குகளை பெற்று தற்பொழுது 8.2 வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்தை பெற்றிருக்கு. கட்சி ஆரம்பித்து 16 வருஷம் ஆச்சு. நாங்கள் வெற்றியே பெறாவிட்டாலும் கூட மக்களுடைய நம்பிக்கையை நாளுக்கு நாள் அதிகமாக பெற்று வருகிறோம். இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம். ஆக நாங்கள் ஒரு ஃபீனிக்ஸ் பறவைன்னு சொல்லலாம். ஃபீனிக்ஸ் பறவைங்கிறது எரிஞ்சு போன நெருப்பிலிருந்து உருவான ஒரு பறவை. அந்த பறவை மேலே வந்து தீ வச்சு அந்த பறவை எரிஞ்சு போய் சாம்பல் ஆயிடுச்சான். சாம்பலான பிறகு மன உறுதி கொண்டு அந்த பறவை வந்து உயிர் பெற்று எழுந்துச்சான். அதான் ஃபீனிக்ஸ் பறவை. அந்த பறவை மாதிரி நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், வரலாறு படைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நேற்று கட்சி ஆரம்பித்தவன் இந்த விஜய், ஒரு சினிமா மோகம். இந்த விஜய்க்கு ஏதாவது தெரியுமா பிரச்சனை அரசியல்? சினிமாவில் நடிப்பாப்புல, தண்ணி அடிப்பாப்புல, தம் அடிப்பாப்புல, கதாநாயகிகளை கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுப்பாப்புல. இதை தவிர வேறு எந்த அரசியலுமே தெரியாது. இவருக்கென்று ஒரு அரசியல் பட்டாள ரசிகர் கூட்டம் இருக்குது. அந்த ரசிகர் குஞ்சுகளை வச்சு இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. போகிற வரைய முறை சொல்கிறான், விஜய் 60% வாக்கு பெறுவாருன்னு மும்பையில் இருக்கவன் சொல்கிறான். நீ எப்படா கருத்து கணிப்பு நடத்தின? இன்னொருத்தன் இங்கே சத்தியம் டிவி கருத்து கணிப்பு நடத்தினா விஜய் ஒரு சீட்டு கூட பெற மாட்டார், விஜயே டெபாசிட்டில் பாப்பல அப்படிங்கிறான்.
ஆனால் அந்த விஜய் ரசிகர்கள் விஜய் ஆட்சியை பிடிப்பாப்புல ஆட்சியை பிடிப்பாப்புல அப்படின்னால அந்த விஜய் ரசிகர் குஞ்சுகள் இருக்குது பார்த்தீங்களா, அணில் குஞ்சுகள்னு சொல்லுவாங்க. இந்த அணில் குஞ்சுகள் வந்து இன்றைக்கி அலப்பறை தாங்க முடியல. இன்றைக்கி சீமானை பற்றி அவதூறாக பேசுகிறாங்க 2 நாளாக சமூக வலைதளங்களில். எங்களுடைய சீமானுக்கு நிகராக ஒரு துளி அவருடைய கால் தூசிக்கு பெறுவாரா உங்கள் விஜய்? முதல் சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சி லட்சியத்துக்கான உருவான கட்சி, சித்தாந்தத்துக்காண்டி உருவான கட்சி. ஆனால் தமிழக வெற்றி கழகம் சினிமா மோகத்தில் உருவான கட்சி. நாங்களாம் தொண்டர்கள், நீங்களாம் ரசிகர் குஞ்சுகள். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி திரள் நிதி திருடன் அப்படின்னு சொல்லி சீமானை சொல்கிறீங்களே, திரள் நிதினா என்னடா? திரள் நிதினா என்ன? உறுப்பினர் சந்தா. நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் உறுப்பினர் சந்தா கட்டுறோம். தேவைன்னா நாங்கள் வந்து நன்கொடை வாங்குகிறோம் கட்சி வளர்ச்சிக்கு. அதுதான். தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் உறுப்பினர் சந்தா போடலையா? எந்த கட்சியும் தேர்தல் நன்கொடை வாங்கவே கிடையாதா? கோடி கோடியாக வாங்குறீங்களாடா தேர்தல் நன்கொடை? திமுகலாம் பார்த்தா 1000 கோடி 5000 கோடின்னு தேர்தல் நன்கொடை வாங்குறான். ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் நன்கொடை கோடி கோடியாக வாங்குறீங்களே. நாங்கள் தேர்தல் நன்கொடையே வாங்கலையே. எங்கள் கட்சி வேட்பாளர்களே செலவு செஞ்சீங்கன்னா திமுக வேட்பாளர்கள் செஞ்ச செலவு 100ல் ஒரு பங்கு கூட நாங்கள் செய்யலை, அந்தளவுக்கு இருக்கோம். எங்களை போய் திரள் நிதி திருடன்றீங்க. திரள் நிதிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, உறுப்பினர் சந்தா, அடுத்தது கட்சிக்கு வழங்கப்படுகிற நன்கொடை. அதுதான். நீங்கள் வந்து திமுக நன்கொடை வாங்கலையா? அண்ணா திமுக நன்கொடை வாங்கலையா? காங்கிரஸ் நன்கொடை வாங்கலையா? தமிழக வெற்றி கழக நன்கொடை வாங்கலையா? உங்கள் கட்சிக்காரங்க தான் பாலியல் பிரச்சனையில் சிக்கிறீங்க. திருச்சியில் உங்கள் கட்சிக்காரன் விபச்சார விடுதி நடத்தி பிடிச்சான். உங்கள் கட்சிக்கார பெண்ணே வந்து பாருங்கள் பாலியல் இதை பண்ணி ஏகப்பட்ட பேர்த்த மயக்கி காசு பிடுங்கியிருக்கு. ரசிகர் குஞ்சுகள் நீங்களாம் வந்து ரசிக்க தான் தெரியும். விஜயை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்றீங்க, குரலி வித்தை காமிக்கிறீங்க. நீங்களாம் ரசிகர் குஞ்சுகள். நீங்கள் அரசியல்வாதிகள் கிடையாது, அரசியல் தொண்டர்கள் கிடையாது, அரசியலுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. உங்களுக்கு சினிமாவை பார்த்து ரசிக்க தான் தெரியும். அரசியல் என்னன்னா கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்பீங்க. அதுதான். இன்னும் 9 மாதம் தான் இருக்குது. தேர்தல் தைரியமாக சந்திங்க. முதல் உங்கள் விஜய் போட்டியிடுற தொகுதியில் ஜெயிக்கிறாரான்னு பார்ப்போம், டெபாசிட் இழக்கிறாரான்னு பார்ப்போம். 234 தொகுதியில் நீங்கள் முதல் டெபாசிட் வாங்குறீங்களான்னு பார்ப்போம். தேர்தலில் போட்டியிட்டு உங்களுடைய தேர்தல் அங்கீகாரத்தையே பெறலை, மக்கள் நம்பிக்கையே பெறலை, அதுக்குள்ளே நீங்கள் வந்து சீமானை பற்றி பேசுகிறீங்க. இது வந்து சித்தாந்தமா? நாங்கள் சித்தாந்தம், நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது, சித்தாந்தத்தை நாங்கள் கடைபிடிச்சு வாழ்கிறோம். நீங்கள் வந்து சினிமா மோகத்தில் உருவான கட்சி. அதெல்லாம் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. சினிமா மோகத்தில் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆரே வந்து இன்னைக்கு அரசியலில் ஏன் வெற்றி பெற்றாருன்னா சினிமானால வெற்றி பெறல. எம்ஜிஆர் அரசியலுக்கு உள்ளே வர்ற நேரத்தில் காமராஜர் வந்து செத்து போயிட்டாப்புல. அப்போ அந்த காமராஜர் வாக்குகள் பூராமே எம்ஜிஆர் வருது. அதனால எம்ஜிஆர் வந்து அரசியலில் தாக்கு பிடிச்சாப்புல. ஆனால் என்ன சொல்கிறாங்க, சினிமாவில் வந்து எம்ஜிஆர் சாதிச்சாப்புல, சினிமா நடிகர் அவரை மாதிரி சாதிக்கணும். எம்ஜிஆரே சினிமா முகத்தில் ஜெயிக்கல, காமராஜர் வாக்குகளை அவர் வாங்கி தான் ஜெயிச்சார். அதை முத புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி எம்ஜிஆர் மாதிரி எல்லாருமே வந்து வெற்றி பெற முடியாது. எம்ஜிஆர் மாதிரி வரணும்ட்டு வந்தாங்க. கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் காணாமல் போயிட்டாப்புல, சரத்குமார் காணாமல் போயிட்டாப்புல, கார்த்திக்கு காணாமல் போயிட்டாப்புல. இன்னும் தமிழ்நாட்டில் எத்தனையோ நடிகர்கள், எஸ்எஸ்ஆர் இருக்காப்புல, அவர் கட்சி ஆரம்பித்து காணாமல் போயிட்டாப்புல, மன்சூர் அலிகான் கட்சி ஆரம்பித்து காணாமல் போயிட்டாப்புல. நீங்களாம் எந்த மூலைக்கியா? இன்னும் 9 மாதம் பொறுங்க. நீங்கள் முதல் டெபாசிட் வாங்குறீங்களான்னு பார்ப்போம். உங்கள் தலைவர் தேர்தலுக்கு பிறகு தனிச்சு போட்டியிடுறார். தேர்தலுக்கு பிறகு உங்கள் கட்சி இருக்குதான்னு பார்ப்போம். தேர்தலுக்கு பிறகு நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் போய் சேர போகிறதா விஜய் சொல்கிறாங்க. அதனால் இந்த தேர்தலில் நாங்கள் தோல்வி அடைஞ்சாலும் சரி, வெற்றி அடைஞ்சாலும் சரி, நாம் தமிழர் கட்சி இன்னும் 50 வருஷம் ஆனாலும் சரி, 50 வருஷம் தோல்வி அடைஞ்சாலும் சரி, நாங்கள் தேர்தலில் போட்டிட்டு தான் இருப்போம். ஆனால் நீங்கள் வர தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைவீங்க. தேர்தலுக்கு பிறகு உங்கள் கட்சி இருக்குதான்னு முதல் பார்ப்போம்.